இன்னைக்கு டெல்லியில வட இந்திய விவசாயிகள்லாம் ஏற்கனவே சொல்லியிருந்தபடியே போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மோடி கவர்மெண்ட்டும் ஏற்கனவே சொல்லியிருந்தபடியே அவங்களையெல்லாம் டெல்லிக்குள்ள நுழைய விடாம தடுக்கிற வேலையை ஆரம்பிச்சிருக்குது. தண்ணீரை பீச்சி அடிக்கிறது, கண்ணீர் புகை குண்டுகளையெல்லாம் தூக்கி வீசுறது, போலீஸை விட்டு அன்பான அமைதியான முறையில் அடிதடி நடத்துறதுன்னு விவசாயிகளை அடிச்சு விரட்டுற வேலையை மோடி கவர்மெண்ட் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்குது. மோடி கவர்மெண்ட் இதுல ஓரளவுக்கு வெற்றி பெற்றிருக்குதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்களோட தடுப்புகளை எல்லாம் மீறி எந்த விவசாயியும் இது வரைக்கும் டெல்லிக்குள்ள நுழைஞ்சதாலாம் செய்திகள் வரல. பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு. இதுல மேட்ரு என்னன்னா, மோடி கவர்மெண்ட் விவசாயிகள் மேல இப்படி அடக்குமுறைகளை ஏவி விடுது இல்லையா, இதை பத்தி பேசுற நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது என்ன அநியாயமா இருக்குது, அக்கிரமமா இருக்குது, விவசாயிகள்லாம் என்ன வெளிநாட்டு படையெடுப்பாளர்களா, அவங்களையெல்லாம் பார்டர்லயே மிலிட்ரி விட்டு அடிச்சு துரத்துறதுக்கு, அவங்க அவங்களோட கோரிக்கைகளை சொல்றதுக்காக டெல்லிக்குள்ள வர்றாங்கிறாங்க, அவங்கள அனுமதிக்கிறதுல இவங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை, ஏன் இப்படி மோடி கவர்மெண்ட் அநியாயம் பண்ணுது, அக்கிரமம் பண்ணுது அப்படின்னு நிறைய பேர் கேட்கறாங்க. நியாயம்தான். விவசாயிகளுக்கு டெல்லிக்குள்ள வந்து போராடுறதுக்கு உண்டான உரிமை இருக்குது தான், அதுக்கு அனுமதி கொடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் மத்திய அரசுக்கு இருக்குது தான், இதெல்லாம் இருக்குது தான். ஆனா இதையெல்லாம் தாண்டி அதிகாரத்துக்குன்னு இன்னொரு இயல்பு இருக்குது, அரசியல் அதிகாரத்துக்கு உண்டான இயல்புன்னு ஒண்ணு இருக்குது. அதை பத்தி நாம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அதிகாரம்னா அப்படிதான், அரசியல் அதிகாரம்னாவே அப்படிதான். அதுக்கு மன்னர் ஆட்சி, சர்வாதிகார ஆட்சி, ஜனநாயக முறைப்படியிலான ஆட்சின்னு நீங்க என்ன பேரை வேணும்னாலும் வச்சுக்கலாம். ஆனா இது எல்லா ஆட்சி முறைகளோட அடிப்படையும் ஒண்ணுதான், அதிகாரம். அந்த அதிகாரம் சொல்றதை கேட்டுக்கிட்டு நாமெல்லாம் அமைதியா இருந்தோம்னா அவங்களும் அமைதியா இருப்பாங்க. அவங்களா பார்த்து எப்பயாவது ஏதாவது கொடுப்பாங்க, அதை வாங்கிக்கிட்டு அத்தோட கம்முன்னு இருந்தோம்னா அவங்களும் அமைதியா இருப்பாங்க. அதை விட்டுட்டு எனக்கு இது பத்தாது, இன்னும் கூட வேணும், எனக்கு அது வேணும் இது வேணும்லாம் அடம் பிடிச்சிங்கன்னா அப்புறம் அவங்க யாருன்னு காட்டுவாங்க. இதுக்கு மத்திய அரசு, மாநில அரசு, மாவட்ட அரசு, ஊராட்சி ஒன்றிய அரசுன்னெலாம் எந்த வித்தியாசமும் கிடையாது. எல்லா அரசு வெங்காயங்களும் அப்படிதான். பிஜேபி, காங்கிரஸ், திமுக, அதிமுக, இந்த கட்சி அந்த கட்சின்னு எந்த வித்தியாசமும் கிடையாது. யார் அதிகாரத்தில் இருந்தாலும் அவங்க சொல்றதை நாம கேட்காம டிமாண்ட் பண்ணோம்னா இதைத்தான் பண்ணுவாங்க. ஏன்னா அதிகாரத்தோட இயல்பே இதுதான். இந்த அரசியல் அதிகாரம்ங்கிற விஷயத்தை முதலாளிகளோட ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். நம்ம ஊர் முதலாளிகள் மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற எந்த முதலாளிக்கும் சம்பளமும் லீவும் கேட்குற எந்த வேலைக்காரனையும் சுத்தமாக பிடிக்காத. முதலாளிகளை பொறுத்த வரைக்கும் அவன் சொல்கிற வேலையை சூவை மூடிக்கிட்டு செய்யணும், அவன் கொடுக்குற கூலியை கூவை மூடிக்கிட்டு வாங்கிட்டு போயிடணும், அவ்வளவுதான். அதை விட்டுட்டு எனக்கு மாசத்துல இத்தனை நாள் லீவு வேணும், இவ்வளவு சம்பளத்தை நீ கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும்னு டிமாண்ட் பண்ணுற எந்த வேலைக்காரனையும் உலகத்தில் இருக்கிற எந்த முதலாளிக்கும் பிடிக்காத. அது உள்ளூரில் தள்ளுவண்டி கடை நடத்துகிற முதலாளியாக இருந்தாலும் சரி, மைக்ரோசாஃப்ட் ஓனர் பில்கேட்ஸாக இருந்தாலும் சரி, யாருக்குமே டிமாண்ட் பண்ற எந்த வேலைக்காரனையும் பிடிக்காது. அதே லாஜிக் தான் அரசியல் அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கும். அவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு அவங்களா கொடுக்கறத வாங்கிக்கிட்டு கூவை மூடிக்கிட்டு இருந்தோம்னா நாமெல்லாம் நல்ல சிட்டிசன்கள். அதை விட்டுட்டு எனக்கு இது வேணும் அது வேணும், இது பத்தல அது பத்தலன்னு ஒப்பாரியெல்லாம் வச்சோம்னா அவ்வளோதான், நம்ம தேச துரோகி ஆயிடுவோம், நாட்டின் வளர்ச்சிக்கு எதிரானவங்கள் ஆயிடுவோம், தீய சக்திகள் ஆயிடுவோம், அவ்வளவுதான். ரைட். இப்போ இந்த டெல்லியில இந்த விவசாயிகள் போராட்டம் நடந்துகிட்டு இருக்குதுல்ல, இதுல இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, டெல்லிக்குள்ள நுழைஞ்சு போராட போறோம்னு விவசாயிகள் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தான் அபிஷியலா சொல்றாங்க. அவங்க டெல்லிக்குள்ள நுழைய விடாம தடுக்கிறதுக்கு மோடி கவர்மெண்ட் செயல்பட்ட அந்த வேகம் இருக்குது பாத்தீங்களா, அது மின்னலோட வேகத்தை விட ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் கூட தான் இருக்கும். அந்த அளவுக்கு நெருப்பு மாதிரி வேலை பார்த்துருக்குறாங்க. டெல்லியை சுத்தியும் அவ்வளவு கான்கிரீட் தடுப்புகளை எல்லாம் கொண்டு வந்து குவிச்சிருக்கிறாங்க. அத்தனை கம்பி வேலிகளை எல்லாம் சுத்தி போட்டிருக்கிறாங்க. அவ்வளவு கம்பி வேலிகள் இவங்களுக்கு திடீர்னு எங்கிருந்து கிடைச்சதுன்னு தான் தெரியல. ஒருவேளை பாகிஸ்தான் பார்டர்ல இருந்த கம்பி வேலியை பூரா புடிக்கிட்டு வந்து இப்ப டெல்லியை சுத்தி போட்டிருக்கிறாங்களா என்னன்னு தெரியல. அந்த அளவுக்கு கம்பி முள்வேலிகள்லாம் அளவுக்கு அதிகமா டெல்லியை சுத்தி குவிக்கப்பட்டிருக்குது. மொத்த மிலிட்டரியும் இப்ப டெல்லியை சுத்தி தான் நிக்குது. மொத்த டெல்லி போலீஸும் இப்ப டெல்லியை சுத்தி தான் நிக்குது. ஆணி சாணின்னு ஏகப்பட்ட ஆயுதங்களை டெல்லியை சுத்தி குவிச்சு வச்சிருக்கிறாங்க. உள்ளூர் விவசாயிகளை எல்லாம் அடிச்சு விரட்டுறதுக்காக மோடி கவர்மெண்ட் பிரிப்பேர் ஆன இந்த வேகத்தை அருணாச்சல பிரதேச பார்டர்ல காட்டியிருந்தா சைனாக்காரன் உள்ள வந்து கோயில் கட்டி கும்பாபிஷேகம் எல்லாம் பண்ணியிருக்க மாட்டான். பங்களாதேஷ் பார்டர்ல கட்டியிருந்தா அகதிகள்லாம் உள்ள வந்திருக்க மாட்டாங்க. சிஏஏ சட்டத்தை கொண்டு வர வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. ஏன்னா இந்த விவசாயிகள்லாம் இந்த மாதிரி தடுப்புகள்லாம் இருக்கும், அதை எப்படி உடைக்கிறதுன்னு பிரிப்பேரா தான் வர்றாங்க. பெரிய பெரிய கடப்பாறைகள், பெரிய பெரிய ட்ரில்லிங் மெஷினோட தான் அவங்க வர்றாங்க. அவங்களையே நுழைய விடாம இவங்களால தடுக்க முடியும்னா அகதிகளா வர்றவங்க எப்படியாவது பொழைச்சிக்க முடியாதா, எப்படியாவது உயிரை காப்பாத்திக்க முடியாதான்னு தப்பிச்சு வர்றவங்கள இந்த மாதிரி தடுப்புகளையெல்லாம் வச்சு தடுக்க முடியாதா? மற்றபடி நாட்டில் எப்பெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனைகள் நடக்குதோ, எப்பெல்லாம் மக்கள் பெரிய அளவுக்கு பாதிப்புக்குள்ளாகிறாங்களோ அப்பெல்லாம் வாயவே திறக்காம பதுங்கு குழிக்குள்ள போய் பதுங்கிக்கிறது இந்த இந்திய திருநாட்டில் ரெண்டே பேர் தான். ஒன்று, ஐம்பத்தி ஆறு இன்ச்சுகள் அளவுக்கு அகண்ட மார்பை கொண்ட அஞ்சா நெஞ்சன் பிரதமர் மோடி, அப்புறமா அண்ணன் seeman. மோடி அப்படிதான். அது மணிப்பூர் பத்தி எரிஞ்சாலும், கொரோனா வந்தாலும், தமிழ்நாட்டில் பெரிய அளவுக்கு வெள்ள பாதிப்பால மக்கள் பாதிக்கப்பட்டாலும் வாயவே திறக்க மாட்டாரு, எங்க இருக்கிறாருன்னே தெரியாது. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அண்ணன் seeman தான். இந்திய விவசாயத்தையே அண்ணன் தானே குத்தகைக்கு எடுத்திருக்கிறாப்ல. இந்தியாவிலேயே விவசாயியை சின்னமா வச்சிருக்கிற ஒரே ஒரு கட்சியோட தலைவரே அண்ணன் தானே. அவர் ஏன் இவ்வளவு பெரிய விவசாயிகள் போராட்டத்தை பத்தி எந்த கருத்தும் சொல்லல? வழக்கமா பிஜேபிக்கு ஒரு பாதிப்பு வரும்போது வந்து மென்மையா, ரொம்ப மென்மையா பல்லுபடாம பண்ணி விடுவாப்புல. அந்த வேலையை கூட அண்ணன் இப்ப செய்யல, கவனிச்சிங்களா? ஆக்சுவலா இந்த விவசாயிகள் போராட்டத்தை பத்தி அண்ணன் என்ன சொல்லியிருப்பாருன்னா, பிஜேபி மட்டும்தான் விவசாயிகளுக்கு துரோகம் பண்ணியிருக்குதா, ஏன் காங்கிரஸ் பண்ணலையா? பிஜேபியை விட பல மடங்கு துரோகத்தை காங்கிரஸ் பண்ணியிருக்குது, அதை விட அதிகமான துரோகத்தை இங்க இருக்கிற திமுக பண்ணியிருக்குது. இவங்களுக்கெல்லாம் விவசாயிகளோட பிரச்சனைகளை பத்தி பேசுறதுக்கே என்ன யோகிதை இருக்குது அப்படின்னு அண்ணன் பொங்கி இருப்பாரு. அப்படியே தம்பிகள்லாம் இதை கேட்டு ஆர்கசத்துல அன்றாயிரம் நினைச்சிருப்பானுங்க. அண்ணன் பிஜேபிக்கு பண்ணும்போது அவரோட பல்லு மட்டும் இல்ல, ஈறு நாக்குன்னு எதுவுமே படாத அந்த அளவுக்கு மென்மையா, ரொம்ப மென்மையா தொழில் சுத்தமா பண்ணி விடுவாப்ல. அதுதான் அண்ணனோட ஸ்பெஷாலிட்டியை. அதே மாதிரி அந்த பக்கம் தம்பிகள்ட்டையும் இந்த விவசாயிகள் பிரச்சனைகளை பத்தி கேட்டீங்கன்னா அவனுல இந்த திராவிட மொழிக பாட்டை தான் பாடுவானுங்க. தமிழ்நாட்டில் திராவிடத்தை ஒழிச்சாதான்ப்பா வட இந்தியாவில் இருக்கிற விவசாயிகளோட பிரச்சனையே தீரும், இந்தியாவில் திராவிடத்தை ஒழிக்காம எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிற பீத்த பாட்டை தான் பாடுவானுங்க. அவனுங்க குழந்தைங்க, ஸோ அவனுங்கள்ட்ட பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. அண்ணன் இப்போ எங்க இருப்பாருன்னு யோசிச்சு பார்த்தோம்னா இப்ப தேர்தல் நேரம்ங்கிறதுனால நாக்பூருக்கு நன்கொடை வாங்குறதுக்காக போயிருந்தாலும் போயிருக்கலாம். நாக்பூர்காரங்களும் நமக்காகவே தமிழ்நாட்டில் இருபத்தி நாலு மணி நேரமும் விசுவாசமாக குலைக்கிற நாய் வந்திருக்குதே, அதுக்கு வெறும் காசு மட்டும் கொடுத்து விட்டா பத்தாதே, அந்த நாய் நல்லி எலும்பு சூப்புனா விரும்பி குடிக்கும். ஸோ ஒரு அரை கிலோ நல்லி எலும்பு எடுத்துகிட்டு வந்து நல்லா சூப்பு வச்சு கொடுங்க, அந்த நல்லி எலும்பை கடிச்சிட்டு அந்த சூப்பை குடிச்சிட்டு போகட்டும் அப்படின்னு அண்ணனை அருமையாக கவனிச்சுக்கிட்டு இருந்தாலும் இருக்கலாம், நமக்கு தெரியாது. மற்றபடி நான் எப்பயும் சொல்கிற மாதிரி அண்ணன் இந்நேரத்துக்கு நாக்பூரில் நல்லி எலும்பு தான் கடிச்சிக்கிட்டு இருப்பாருங்கிறது என்னோட அனுமானம் தானே தவிர அதுக்கு என்கிட்ட எந்த ஆதாரமும் கிடையாது. ஏ இதுக்கு என்னடா ஆதாரம் வெங்காயம், அந்த நாயை அங்கே தாண்டா இருக்குங்கிறீங்களா? அதுவும் சரிதான். இன்னும் நிறையா பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.